வகையான அச்சி நின்றும் என்னை விடுவித்தார் எல்லா வகையான அச்சத்தி நின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார் ஆண்டவரை நாக்காலமும் போற்றுவே அவரது புகழ் எப்பொழுதும் என்னாவில் ஒலிக்கும் நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன் எளியோர் இதைக் கேட்டு அக்களிப்பார் என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம் எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார் எல்லா வகையான அச்சத்தி நின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார் ஆண்டவரை மன்றாடினேன் அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார் எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை வகையான அச்சத்தி நின்றும் ஆண்டித்தார் எல்லா வகையான அச்சத்தி நின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார் இந்த ஏழை கூவி அழைத்தார் ஆ அவனுக்கு செவி சாய்த்தார் அவர் எல்லா நெருக்கடியே நின்றும் அவனை விடுவித்து காத்தார் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார் ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் அவரிடம் மடைக்கலம் புகுவோர் பேரு பெற்றோர் எல்லா வகையான அச்சத்தி நின்றும் என்னை விடுவித்தார் கிறிஸ்து இயேசுவில் அன்பு கொண்டோர்களே மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே உங்கள் அனைவரையும் தேனிலும் இனிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் புலரும் காலை பொழுதில் உங்களை பார்ப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்வின் மூலம் தொகுப்பின் மூலம் எங்களது சிறிது சிந்தனையும் உங்களது சிறிது நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் திருப்பாடல் எண் முப்பத்தி நான்கு இத்திருப்பாடல் அதீதமாக ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது திருப்பாடல்களிலேயே இந்த திருப்பாடல் மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது நாம் அனைவருக்கும் தெரிந்தது திருப்பாடல் என்றால் கடவுளை புகழும் பாடல்கள் இறைவனை புகழும் பாடல்கள் நமக்கு தெரிந்தது ஆனால் இத்திருப்பாடல் சிறப்பாக தன் உயிரை காத்ததற்காக பாடப்படும் பாடல் யார் என்றால் தாவீது அரசனின் உயிரை கடவுள் காத்ததற்காக அவர் நன்றி கூறி இப்பாடலை பாடுவார் இப்பாடலின் ஆசிரியர் தாவீது அவரது உயிரை காத்த கடவுளுக்கு நன்றி சொல்லும் விதமாக இப்பாடலை பாடுகிறார் எப்படி என்று பார்ப்போம் பாருங்கள் இப்பாடல் வரலாற்று பின்னணி உடையது இன்னும் சொல்ல போனால் வரலாற்று சிறப்பு மிக்கது தன் உயிரை வாழ்வில் தன் உயிரை காத்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறுகிறார் அந்த நன்றியில் அவரது அன்பும் இறைவன் மீது கொண்ட பற்றும் தெரிகிறது எவ்வாறு பார்ப்போம் வாருங்கள் இந்த தாவீது சபிலிடமிருந்து தப்பித்த போது ஒரு இடத்தில் இருக்கிறார் தப்பித்து ஒரு இடத்தில் இருக்கிறார் அந்த இடத்தில்தான் அபிமனுக்கு இருக்கிறார் அது ஆலயம் அவர் இருக்கின்ற ஒரு கோவில் அது அபிமலுக்கு இருக்கும் கோவிலில் தாவீது தப்பித்து செல்லும் போது அங்கே பார்க்கிறார் அஞ்சுகிறார் இதிலிருந்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதன் மீதும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதன் மீது மற்ற மனிதர்கள் அஞ்சுவார்கள் அவர் மீது அன்பு கொள்வார்கள் அவர்களது வார்த்தைகளை கேட்டு நடப்பார்கள் ஏனென்றால் கடவுள் அவர்கள் பக்கம் இருக்கின்றார் இதனால் தான் இன்னும் குறிப்பாக சவுலே தாவீதை கண்டு அஞ்சுவார் ஏனென்றால் தாவீதிற்கு துணையாக தாவீதிற்கு பாதுகாப்பாக இறைவன் இருக்கிறார் இப்பாடலில் உணவை பற்றி குறிப்பிடுவார்கள் அதாவது அந்த உணவிற்கு ஒரு வரலாறு உண்டு தாவீது பயணம் செய்து அபிமலக்கிடம் வருவார் தாவீது அபிமலக்கை பார்த்து சாப்பிட ஏதேனும் உண்டா என்று கேட்பார் அதற்கு அபிமலுக்கு அர்ப்பண அப்பங்கள் மட்டுமே உண்டு என்பார் இந்த அர்ப்பண அப்பம் வேறு யாருக்கும் வழங்கப்படாது ஆனால் தாவீது அரசர் அதை உண்ணுவார் இதை எங்கேயோ கேட்டார் போல உள்ளதா கண்டுபிடித்து விட்டீர்களா இயேசுவிடம் வரிசையர்கள் இதைத்தான் கேட்பார்கள் ஓய்வு நாளில் சீடர்களை கதிர்களை உண்டு வருகிறார்களே என்று கேட்பார் அதற்கு இயேசு உங்கள் அரசன் தாவீது அவருடன் இருந்தவர்கள் இறை இல்லத்தில் குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பத்தை உண்டார்களே என்று மேற்கோள் காட்டுவது இங்கேதான் இதைத்தான் கூறுவார் இப்பொழுது புரிகிறதா கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மீது மனிதர்கள் மீது தனி அன்பு கடவுளுக்கு எப்பொழுதுமே அடுத்த சிறப்பு இம்முழு திருப்பாடலும் இம்முழு திருப்பாடலும் திருப்பாடல் எண் முப்பத்தி ஐந்து நூற்றி மூன்று மட்டும்தான் இந்த மூன்று திருப்பாடல்களில் மட்டும்தான் என் முப்பத்தி ஐந்து முப்பத்தி நான்கு நூற்றி மூன்று இந்த மூன்றே மூன்று திருப்பாடல்களில் மட்டும்தான் ஆண்டவரின் தூதர்கள் என குறிப்பிடுகிறார்கள் வேறு எதிலும் இந்த வார்த்தைகள் இந்த சொற்றுடர்கள் வராது அடுத்தது பதினொன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் வசனம் வரை ஆரம்பமே இவ்வசனத்தின் ஆரம்பமே பிள்ளைகளே என்று ஆரம்பிப்பார்கள் தந்தை தன் பிள்ளையை கூப்பிடுகிறார்கள் என்று இறைவன் நம் தந்தை என ஒரே வார்த்தையில் உணர்த்தி விடுகிறார் பிள்ளைகளே என்று இந்த திருப்பாடலுக்கும் நீதிமொழி புத்தகத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு நீதி கூட்டல் மொழி நீதியை எடுத்து கூறும் பழமொழி நீதிமொழி எனப்படும் அந்த நூலிற்கும் இந்த திருப்பாடலிற்கும் இரைய நிறைய தொடர்பு உண்டு இத்திருப்பாடலில் நாவை பற்றி பேசுவார்கள் நாவடக்கத்தை பற்றி பேசுவார்கள் நான் நா நமக்கு ஒரு திறவுகோலாக உள்ளது என்பார்கள் நீதிமொழிகள் திருப்பாடல்கள் இவை இரண்டும் எதை குறிப்பிடுகிறது என்றால் யாக்கோப்பு எழுதிய திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் இதை குறிப்பிடுகிறார்கள் நாவடக்கத்தை பற்றி இன்னும் மிகுதியாக சொல்ல போனால் யாக்கோப்பின் திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் இதை தெளிவாக கூறுகிறார்கள் குதிரைக்கு குதிரைக்கு இருக்கும் கடிவாளம் போல நம் நாக்கு இருக்க வேண்டும் என்று எதற்கும் ஒரு கடிவாளம் வேண்டும் என்று இன்னும் சொல்ல பெரிய கப்பலை பெரிய கப்பல் கடுங்காற்றில் திசை மாறி செல்லும் பொழுது பெருங்காற்றில் பெரிய கப்பல் திசை மாறி செல்லும் பொழுது சிறு திசை மாற்ற கருவி கப்பலை வழி மாற்றுகிறது அதற்கு பெயர் சுக்கா என்பார்கள் சிறு திசை மாற்று கருவி கப்பலை வழி மாற்றும் அதைத்தான் நம் வாழ்வில் நாம் செய்ய வேண்டும் இத்திருப்பாடலும் இதையேதான் கூறுகிறது அப்பேற்பட்ட திசை கருவியை நம் வாழ்வில் பயன்படுத்த இறைவனுடைய துணை வேண்டி நாடுவோம் ஜெபம் வழி நடத்தும் இறைவா இந்நாள் வரை எம்மை ஆசிர்வதித்து அருள் அடையாளங்கள் செய்ததற்காக நன்றி நாங்கள் தினமும் உம்மை நாடவும் நீர் கற்பிக்கும் வழியில் நடக்கவும் என்றும் உமது அருளால் நாங்கள் வலு பெற அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை